அதினாரர உட்கி வந்தா அதுக்கே தட் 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 ஹதினாரர உட்கி பந்தாள் ஊ வந்த கடத்தீனி அந்தாள் பிரீத்தி அப்ப அவன உனேனோ சொல்லு மக்கள் உடுகுருன்னா ஆட்டாடக்கு பண்ணி அந்த ஒட்ட வங்க நோன அதில் நம்ம அப்பொன காந்த பிஸு நான் பதினீடு ஒட்டு ஒன்று பரவல் மனவ குத்கோம் பேசுக சால சுட்டி சால சாலு இத்திர சாலையுர் நோட் சந்த கணித் ஈச்சர் வேறத சாலையாரு பரவல் ஹுடுகுர் எல்லாரும் நான் ரெகாட் ஆகப்பட்டு நான் விட்டு கொண்டு சாணி உடுக்குதின்னி தோட ஓதீன் நான் ஏன் அந்த ஹுடுகுஜாப்பதிக ஒத்துக்கோட்டி ಮುತ್ತು ಕುಂತಾನಲ್ಲ ಕರ್ಗಿನ ಮೊದಲು ಹೆಂಗಿದ್ ಎಷ್ಟು ಬೆಳಗಿದ್ದೆ ಅವನು ದಾಡಿನೂ ಎಲ್ಲ ಮತ್ತೆ ಅಗ್ತೀನಿ ಯಾವ ತಲೆಗೆಲ್ಲ ಬೆಳಕು ಇಲ್ಲ ಯಾವ ನಮ್ಗೆ ಮೀಟ್ ಆಗ್ಬೇಕತ್ತೀನಿ ನಾಳೆಗೆ ಅಕ್ಕ ಬರ್ತಾರ ಹೋಗ್ಬೇಕು ನಾಳೆ ಇವಾಗ ಕಟಿಂಗಲ್ಲಿ ಹೋಗಿ ಸ್ವಲ್ಪ ಕಲರ್ಗೆ ಹಾಕೊಂತೆ ಬೆಳಗ್ಗೆ ನಾಳೆ ನಮ್ಗೆ ಮೀಟ್ ಆಗುತ್ತೇವೆ

எட்டு சௌக்கத்தி எட்டு தலை இடந்தோட சும்தி நான் முகி

அண்ணா ஓகே மாத்திட்டு அதங்க முன்னா ஒட்டு ஆட்டா தூசாக்கோ அப்பா மத்தி அப்ப いや ஜோடி அந்த யார தகதிதின்னு மத்தිනே कड ஹடிgina தம்ப்தின்னா ஹடிแกலப்பா ஹ ஆசுமிง பராதின்னா ஹ அவன் மூத்ததனல ஹ நீங்க குடுதுபடியா குந்திதனா ஹ நீ குடுதந்தেলি குப்பித்து ஹ குப்பி காலே எரிதயா அது குப்பி குடுதுबितோ தெலிबितோ ஈயாப்பு மத்த லபடா தන්ද அவ ஏன்றே மனிக்கு வரபக்க என்ன மெத்தரங்க ஹடிதின்னா அப்ப ஊட்டிகாமடி ஹ எ ஊட்ட நித்தி அது நூறு ரூபாய் கிலோ கண்ட் ரூடி இல்ல மொபைல் கீழே உண்கித்தப்பா நான் தோசர் எல்லாரும் நீனே பங்கார நீனே சேங்கார்த்தார்ப்பா தக்கம் தயம் தக்கம் தா தக்கம் தயம் தக்கம் தயம் தக்கம் தயம் தக்கம் மத்த உன்னொண்டப்பா ಎಷ್ಟು ದಿನ ಇಲ್ಲೇ ಇರತಿ ಅಡಿಗೆ ಬಡೀಲಿ ಊಟಕ್ಕ ಬಡೀಲಿ ಅದೇ ರೀಲ್ಸ್ ಮಾಡ್ತಾರಪ್ಪ ನಿಮ್ಮಂದಿ ಅಪ್ಪ ಅಮ್ಮದ ಗೊತ್ತಲ್ಲ ಹಿಂಗಿಡಿತಾ தென்ன селиجي селиجي அல்ல இது селиجي ಅಂತാർ்தா ஹே தெரித்து ஒரு லைன் ஒசைட்டோ ஹே நீ ಯಾವಾಗ அதினலே பரிச்சய மாட்டா ஹாங்கிரமக்கனே மனுஷனங்க மத்திங்கதே தனா தனா குப்பு எதக்கு ஐம்பனிலன முரே மொய்தே தரை தங்கেরি ரெனி ஹுட்டு வாடдик நான் ஒட்டாக நீ எம் இதங்கதியப்பா அவ કોણ இதங்கடா ಎಲ್ಲ <laughs> ಎಲ್ಲ <laughs>

என்னோடு அப்பா ನನ್ನ ಬಗ್ಗೆ ಹಿಂಗ ಮಾತಾಡ್ಬೇಕ ನೀ ಕಲ್ಲು ಇಲ್ಲಿ ಹೊಡೆದಿ ಏ ಬಾ ಹೋಗ ನಿಮ್ಮ ಅವ್ರು ಬಾರ್ ಬಾಗಲೇನೇ ಪರಶ ಪರಶ ಬಾಗಲೀ ನೋಡಿ ತಗಿ ಪರಶ

Yele man ṣe?